வாங்கின அட்ரஸ் என்ன, என்ன நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல வண்டிக்கு நம்பரு, அங்கேயும் ஆர்டிஓ ஆபீஸ்ல அந்த நம்பர் டீட்டெயில் எடுக்கலாம், விற்பனை செஞ்ச இடத்துல எடுத்துடலாம். அப்ப அதுக்காக என்ன பண்றாங்கன்னா நம்பர் பிளேட்டையும் அழிக்கிறாங்க. இன்ஜின்லயே நம்பர் வந்து பெயிண்ட்னால எழுத மாட்டான், அது வந்து இது பண்றது இம்போஸ் பண்ணி எழுதுறது, அழுத்தம் பதிய வச்சு அந்த மாதிரி நம்பர் இருக்கும். அதை அப்படி சுரண்டி என்ன பண்ணிட்டாங்க, நம்பர் தெரியாம குண்டை வச்சுட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் போலீசார் என்ன பண்றாங்க, இந்த இந்த புலனாய்வுத்துறை அந்த வண்டியை தான் எடுக்குது. அந்த வண்டி எங்க கிடக்குது, கொண்டாடுற வண்டியை பார்த்தா அது சுரண்டுன்னு நல்லா தெரியுது, நம்பர் தெரியக்கூடாது இருக்கா, சுரண்டி இருக்கிறானே அப்படின்னு உடனே தடயவியல் அறிவியல் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்க என்ன செய்வாங்கன்னா சுரண்டுனாலும் அதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன எவ்வளவுக்கு சுரண்டி இருக்குது, சுரண்டி அந்த மங்கள உள்ள நம்பர் என்ன அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் என்ன செய்யறான், இந்த நம்பர் என்னங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்ன உடனே தடை அறிவியல்ல என்ன செஞ்சுட்டான், இந்த இன்ஜினுடைய நம்பர் இதுதான், இந்த நம்பரை தான் சுரண்டி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த நம்பர் பிளேட்ல உள்ள இந்த மையில வச்சு என்ன செய்வாங்க, அதை கண்டுபிடிச்சாங்க. கருப்பு மையில எழுதிருக்குமா, கருப்பு மை எவ்வளவு கோட்டிங் இருந்துச்சு, எவ்வளவு தூரம், அதெல்லாம் கண்டுபிடிச்சு இந்த இந்த நம்பர் பிளேட்ல உள்ள நம்பர் இதுதான், இந்த என்ஜின்ல உள்ள நம்பர் இதுதான் என்ன செய்யறான், ஃபர்ஸ்ட் அவன் கண்டுபிடிக்கிறான். குண்டு வெடிச்சது எங்க, மகாராஷ்டிராவுல, மாலேகான்ங்கிறது மகாராஷ்டிராவுல இருக்கிறது. இந்த வண்டி எங்க உள்ள வண்டின்னா மத்திய பிரதேச வண்டி. இந்த வண்டி நம்பரை பார்த்த உடனே இது எங்கப்பா, என்ன யமஹா வண்டி, யமஹா கம்பெனில கேட்பான், அடே இந்த நம்பர் எங்கடா உனக்கு விற்பனை ஆயிருக்குது. அவன் என்ன செய்வான், ஏ இந்த நம்பர் மத்திய பிரதேசத்துல இந்த டீலர் மூலமா போயிருக்குது, அங்க போயிட்டாங்க. யார் டிபார்ட்மெண்ட் போனா அங்க வந்து இந்த மாதிரி இருக்குது, அங்கதான் விற்பனை ஆயிருக்கு, நாங்க தான் வித்தோம், யாருக்கு வித்த அப்படின்ன உடனே அவன் வந்து வாங்கிட்டு போன ஆளை சொல்றான், இந்த நேரம்னு சொல்லி அதை லிஸ்ட்டை பார்த்து சொல்றான், அட்ரஸ் கொடுத்துப்பாங்க இல்ல. அங்க போய் பார்த்தோம்னா, ஆ எங்களுக்கு வாங்கல, நாங்க ஒரு ஆளுக்கு வாங்கணும். யாருக்கு வாங்கின, அவங்க தான் அந்த ஆளு. யாரது, இந்த பொம்பளை மாட்டிருக்காளே இல்லையா, ஒரு சாமியாரு, உமாபாரதிக்கு அக்கா, அவ யாருன்னா பிரக்யா சிங் பாரதி அப்படிங்கிறவ தான் என்ன இருக்கிறா, இந்த வண்டியை வாங்கியிருக்கிறா. இவ அந்த வண்டியை வாங்கி இவ பயங்கரமான தீவிரவாத பொம்பளையில கூட ரெடி பண்றாங்க. நம்மளை வச்சு ஆயிஷா சங்கீதான்னு பரபரப்பு காட்டினாங்களே, ஞாபகம் இருக்கா? இந்த கோவைமுத்தூர் குண்டு வெடிச்ச உடனே ஆயிஷா தலைமறைவு, சங்கீதா என்ற ஆயிஷா மனித வெடிகுண்டாக சுத்தி கொண்டே இருக்கிறாள், எங்க என்ன நடக்குமோ தெரியவில்லை, சென்னை போலீசார் தமிழக போலீசார் சல்லடை போட்டு தேடுகிறார்கள் சொல்லி டிஜிபி சர்மா வரைக்கும் பேப்பர்ல அறிக்கை விடுறாரு. கடைசியில பார்த்தா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அது நாங்க அப்படி சொல்லலையே, பொய் கற்பனை, அது சங்கீதான்ல யாரும் கிடையாது, ஆயிஷால யாரும் கிடையாதுன்றார். அந்த மாதிரி நம்ம மேல பழிய போட்டானுவோ. இது நிஜமாவே நிஜமாகவே இந்த வண்டி வந்து ஆர்டிஓ ஆபீஸ்லயும் அந்த பில்லுலையும் யார் வர்றான்னு கேட்டா இந்த பொம்பளையுடைய மடத்துக்கு இந்த பொம்பளைக்காகத்தான் வாங்கப்பட்டிருக்கிறது. அப்ப வண்டிக்கு சொந்தக்காரி யாரு, இந்த பொம்பளை தான். உடனே அங்க உள்ள இந்த மூணு பேரையும் பிடிச்சி அவளோட தொடர்பு உள்ள மூணு பேரை பிடிச்சி என்ன செய்யறாங்க, விசாரிக்கிற விதத்தில் விசாரிக்கிறாங்க அந்த டிபார்ட்மெண்ட். அது யாரு, சியாம் சாகுங்கிற ஒரு ஆளு, திலீப் நாகர்னு ஒரு ஆளு, சிவநாராயண சிங்னு ஒரு ஆளு, இந்த மூணு பேரையும் பிடிச்சி விதிக்க வேண்டியது மிதிச்சோடனே, ஆமா அம்மா தான் வாங்க சொன்னாங்க, அம்மா தான் கொண்டு எங்க கூட சொன்னாங்க, மாலைக்கான கொண்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தா வண்டி என்ன செய்யப்படுது, கொண்டு போகப்படுதுங்கிற விஷயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் திரும்பி பார்த்தோம்னு சொன்னா இந்த வெடி குண்டு வச்சதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ராணுவ அதிகாரி, ராணுவத்துல இருந்து ஓய்வு பெற்றவங்க. இவங்களுக்கு தான் அது ஆர்டிஎக்ஸ் விஷயம். ஆர்டிஎக்ஸ் எங்க ராணுவத்துல வரும். அதுல மூணு ராணுவத்துக்கார மாட்டான், ஒரு ராணுவத்துக்காரன் இன்னும் ராணுவத்துல இருக்கிறான், ஒரு ராணுவ அதிகாரி இன்னும் மேஜர் அந்தஸ்துல இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறான். இன்னும் ரெண்டு பேர் ரிட்டையர்ட் ஆனவங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா வெடிகுண்டு தயாரிப்பதற்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஆர்டிஎக்ஸை வைத்து எப்படி தயாரிக்கிற ட்ரைனிங் கொடுத்து ஆர்டிஎக்ஸ் வந்து அரசாங்கத்தில் கடத்திக்கிட்டு வந்து ராணுவத்தில் இருக்கிறதுனால ஆர்டிஎக்ஸ் மெட்டீரியல் கடத்திக்கிட்டு வந்து அந்த சப்ளை எல்லாம் அவங்க தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு பொறுப்புல உள்ளவனை கைது பண்ண இயலாதுல அனுமதி கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. பர்மிஷன் வாங்கி தான் கைது பண்ணணும். இவங்க ரிட்டையர்ட் ஆகணும் தூக்கி போட்டாங்க உடனே. அப்ப ரெண்டு ராணுவ அதிகாரி யாரு, பிரபாகர் குல்கர்னின்னு ஒரு ஆளையும் உபாத்தியாயான்னு ஒரு ஆளையும் பண்ணிருக்கிறாங்க. ஒரு மேஜரை கைது பண்ணுவதற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, அரசாங்கத்துல பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அதோட என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த குண்டு வைக்கும் அந்த வண்டி இருக்குல்ல, வண்டியில சீட்டு உட்கார சீட் இருக்குல்ல, அந்த சீட்டுக்கு கீழே கொண்டு போய் Quran உடைய ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க. எதுக்கு வேண்டி? மேல ஒட்டினா கூட தெரியா, அது குண்டு வெடிச்சவனு போயிடும். பிந்தி நோண்டி கிண்டி பாப்பாங்க, Quran எழுத்துலாம் இருக்குமா, பாய் தான் வச்சா நினைச்சுக்குவாங்க. அப்படி எப்படி ஐடியா? அந்த வண்டியில சீட் இருக்கும்லங்க, தூக்கிட்டு பெட்ரோல் ஊத்துவோம்ல, சீட்டை கிளப்பிக்கிட்டு கீழே பெட்ரோல் ஊத்துற டேங்க் இருக்குமா இல்லையா, அதுல கொண்டு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க Quran ஆயத்தை கொண்டு. முதல்ல ஒரு முஸ்லீம் ஓட்டுவானா?
மூன் பப்ளிகேஷனின் புதிய வெளியீடு Islam த்தின் ஆரம்ப நிலையில் உள்ளவரா? படியுங்கள் இஸ்லாமிய கொள்கை. விலை ரூபாய் பன்னெண்டு மட்டுமே. Quran ஐ அரபியில் ஓதத் தெரியாதா? கவலை வேண்டாம், படியுங்கள் Quran ஐ எளிதில் ஓதிட. விலை ரூபாய் பதினெட்டு மட்டுமே. பெண்களுக்குரிய சட்டத்திட்டங்களை அறிந்திட பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள். விலை ரூபாய் இருபத்தி ரெண்டு மட்டுமே. ஒருவருக்கொருவர் சந்திக்கும் போது என்ன கூற வேண்டும், எப்படி கூற வேண்டும், எவ்வாறு கூற வேண்டும், எப்போது கூற வேண்டும் போன்ற பல தகவல்களை அடங்கிய நூல் சந்திக்கும் வேளையில். விலை ரூபாய் பன்னெண்டு மட்டுமே. தராவிக் தொழுகை எப்படி தொழுவது, எவ்வாறு தொழுவது, எங்கே தொழுவது போன்ற சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் நூலாக தராவிக் தொழுகை ஒரு ஆய்வு. விலை ரூபாய் பதினைந்து மட்டுமே. நம்மிடம் இருக்க வேண்டிய பண்புகள், இருக்கக்கூடாத பண்புகள் எவை என்பதை தெரிந்து கொள்ள நபிகளாரின் நற்போதனைகள். விலை ரூபாய் பதிமூணு மட்டுமே. சொர்க்கத்தில் கிடைக்கும் இன்பங்கள், நரகத்தின் துயரங்கள் போன்ற முழுமையான தகவல்களை அறிந்திட Islam த்தில் சொர்க்கம் நரகம். விலை ரூபாய் இருபது மட்டுமே.
வெளியீடு மூன் பப்ளிகேஷன், நம்பர் மூன்று, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.
Quran உட்காருவானா ஒருத்தன் Quran ஆயத்தை போட்டு? அந்த அறிவு கிடையாது. என்ன நினைச்சுக்கிறாங்களா, அது முஸ்லீம் மாட்டணும். அது மாத்திரம் இல்லாம அந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னா உருதுல கொஞ்சம் பிரசுரத்தை ரெடி பண்ணி பரப்பி விட்டு போறாங்க. அந்த இடத்துல என்ன செய்றாங்க, உருதுல கொஞ்சம் பிரசுரங்கள்லாம் போட்டு Quran எழுத்து, அரபி எழுத்து, உசாமா எழுத்து அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி இதெல்லாம் பண்ணி செட்டப் எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த இந்த மெட்டீரியல் வந்து கண்டுபிடிச்ச உடனே இந்த பொம்பளை தூக்கிட்டாங்க. யார் தூக்கிட்டாங்க? இந்த சாமியாரை வந்து தூக்கியாச்சு. தூக்குனா இந்த பொம்பளையும் ராஜ்நாத் சிங் இருக்கிறாரு, இப்ப பாஜகவுடைய தலைவர், ரெண்டு பேரும் ஒன்னா அப்படி நெருக்கமா இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் போட்டாலும் வருது. அப்ப இது யாரோட தொடர்பு இந்த பொம்பளைக்கு? பிஜேபி உடைய அகில இந்திய அகில உலக தலைவர் இருக்கார் ராஜ்நாத் சிங். அந்த ராஜ்நாத் சிங்கோட யார் இருக்கிறா? இந்த பொம்பளை சேர்ந்து போட்டா இருக்கிறவங்க இருந்தால் இவள் எவ்வளவு நெருக்கமான ஆளா இருக்கும். ஒரு ஆள் போய் ஒரு அகில இந்திய தலைவரோட நெருக்கமா போட்டா எடுக்கிற ஆளா இருந்தால் அது வந்து அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு அறிமுகம் இல்லாதவரோட போட்டோ எடுப்பாங்க. இந்த பொம்பளையும் ராஜ்நாத் சிங் எடுக்கக்கூடிய ஒரிஜினல் போட்டா எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரன் என்ன செய்யறான்? இப்ப அது வெளியிட மாட்டேங்கிறான், இருக்குன்ட்டான், ஆடி போயிட்டான் இப்ப. அது மாத்திரம் இல்ல, மத்திய பிரதேச முதலமைச்சர் இருக்கிறாரு, அவரோடவும் இந்த பொம்பளை இருந்த போட்டாவும் எடுத்துக்கிட்டாங்க. மத்திய பிரதேச முதலமைச்சர் பிஜேபி காரர் இருக்காரு, அவரும் இந்த பொம்பளை இருக்கிற மாதிரி. அப்ப வண்டி மத்திய பிரதேசத்துல வாங்கினது. அது போக இந்த பொம்பளையுடைய ஆசிரமம் எங்க இருக்கிற குஜராத்ல இருக்கிறது. குஜராத்ல மோடி இந்த பொம்பளைக்கு நிறைய உதவி செஞ்சாருங்கிறதெல்லாம் இப்ப வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ராஜ்நாத் சிங் சீனுக்கு வர்றாரு, மத்திய பிரதேச முதலமைச்சர் வர்றாரு, குஜராத் மோடி வர்றாரு, எல்லாருமா சேர்ந்து ஒரு டோட்டல் பிளான் பண்ணி அடுத்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக வேண்டி இதை முஸ்லீம் மேல போட்டு சீக்கிரம் முடிச்சிடணும். அப்படின்னா முஸ்லீம்கள் எல்லாம் கோபமா இருப்பாங்க, அந்த கோபத்தை வந்து ஓட்டாக அறுவடை செஞ்சுக்கிறேன்னு காங்கிரஸ் முஸ்லீம் சப்போர்ட் பண்ணுது, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இவங்களை ஒழிச்சு ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்தியா டுடே மாதிரி பயங்கரவாதத்தினுடைய முதல் இடத்துல இருக்கக்கூடிய இந்தியா டுடே மாதிரி தரங்கட்ட கேடுகட்ட பத்திரிகை என்ன பண்றான்? எவ்வளவு நாளைக்கு பொறுமையாக இருப்பது? இந்த முஸ்லீம் ஜிஹாதி கும்பலால் நாட்டுக்கு ஆபத்து அவமானம் தனி சிறப்பு போறான் அந்த மானம் கட்டவன். பள்ளிவாசல்ல குண்டு வெடிச்சோன்னு தினமலர் மானம் கட்டவன் என்ன பண்றான்? பள்ளிவாசல்ல பதுக்கி வைத்திருந்த குண்டு வெடிச்சுன்னு போடுறான். பள்ளிவாசல்ல கொண்டு குண்டு வெடித்து முஸ்லீம்கள் செத்தார்கள்னா அதுக்கு எப்படி News போடுறான்? பள்ளிவாசலிலே பதுக்கி வைத்திருந்த குண்டு வெடித்ததுன்னு சொல்லி இந்த தினமலர் செய்தியை போடுற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு வேலையை செய்கிறார்கள் என்பது இந்த பொம்பளையும் ராணுவ அதிகாரிகள் மாட்டின பிறகு தெரியும். அது மாத்திரம் இல்ல, ராணுவத்துல உள்ள இன்றைக்கு வேலை செய்யற ஒருத்தன் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணினால் நாளைக்கே பீரங்கியை கொடுக்க மாட்டான், நாளைக்கே ஒரு அணுகுண்டு தூக்கி கொடுக்க மாட்டான். ராணுவத்துல உள்ள ஆபீஸ கொண்டாந்து கொடுத்திருக்கிறான்னு சொன்னா, ராணுவத்துல இன்னைக்கு வேலை செய்யறோம் அப்படி பண்றான்னு சொன்னா, ஏற்கனவே வேலை செஞ்சவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு இடத்துல கலவரம்னு சொல்லி அடக்கிறதுக்கு ராணுவத்தை இறக்குனா இவன் எப்படி அடக்குமான்னு விளங்குதா? இவனை இவனுடைய அனுப்பி இருந்தா எப்படி கலவர கலவரத்தை அடக்கியிருப்பாங்க? நம்மளெல்லாம் டோட்டலா காலி பண்ணி கலவரத்தை அடக்கியிருப்பாங்க. விளங்குதுல இப்ப? அப்ப ராணுவத்துக்குள்ளையும் ஊடுருவி கொண்டு ரொம்ப கேடுகட்ட வேலையை செய்து நாட்டையே நரகமாக்க, நாட்டையே துண்டாட திட்டமிட்டு இந்த சங் பரிவார கும்பல் என்ன செய்து செயல்பட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் அதோட முக்கியமான என்ன தெரியுமா?
இந்த இதை கண்டுபிடிச்ச கையோட இதே தேதியில குஜராத்ல ஒண்ணு வெடிச்சுன்னு சொன்னோம்ல, இதே தேதியில இந்த சிமி ஆபீஸ்ல வெடிக்கும் போது குஜராத்ல மாடேகாங்கிற நகர்ல வெடிச்சா இல்ல, யாரும் சாவலை இல்ல. அந்த குண்டு வெடிப்புல இருக்கிற சாமானும் அந்த தயாரிப்பும் அந்த டெக்னாலஜியும் அந்த முறையும் இதுவும் ஒத்து போயிருக்குன்னு வர போட்டுட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க வசமா. குஜராத்ல மோடிட்டு போக போறாங்க இப்ப. அதை இங்க மத்திய மகாராஷ்டிராவோட பிடிச்சு விட்டாங்க. இங்க வெடிச்ச அன்னைக்கு அங்க வெடிச்சா இல்லையா, அதை போய் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, ரெட்டை புள்ள மாதிரி இருக்கு. ஒரு தாய் வந்து இப்ப ரெட்டை புள்ள பிறக்குமே ஒரே மாதிரி இருக்குமா இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு இடத்துல இருந்து பிறந்த புள்ளதான். இங்க ஒரு பிள்ளைய போட்டு போயிட்டாங்க, அங்க ஒரு பிள்ளை போட்டிருக்காங்க. இப்ப கண்டுபிடிச்சு அதையும் நோக்கி இறுக்கமா என்ன செய்யுது, இப்ப புலன் விசாரணை போய்கொண்டே இருக்கிறது. இப்ப நம்ம எதுக்கு இந்த மேட்டர்லாம் சொல்றோம் என்று கேட்டால், இப்ப இந்த வசமாக மாட்டிக்கொண்ட பிறகு இந்த கேடுகட்ட ராஜ்நாத் சிங் போன்ற கயவர்கள் சொல்கிறார்கள், விசாரணையில் இருக்கும் போது அதை வந்து குற்றம் சுட்ட முடியாது, நீ அந்த பொம்பளையை கைது பண்ணாயே அந்த விவரத்தை வெளியிட தயாரா? யார் கேட்கிறான்? ஒரு நாட்டு ஒரு கட்சியுடைய ஒரு அகில இந்திய தலைவர் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? இதை வெளியிட நீ தயாரா? உண்மை என்ன நடந்துச்சு வெளியீடு, பத்திரிகையில் வெளியிடுங்கிறான். அது ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? டெல்லியில குண்டு வெடிச்சுல, இப்ப சமீபத்துல டெல்லியில குண்டு வெடிச்சோன்னு என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸ் தான் நாங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்குது, பயங்கரமா எதிர்பார்ச்சு. சிவராஜ் பட்டேல் ராஜினாமா பண்ணு அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய இடம் கொடுத்துட்ட, முஸ்லீமுக்கு இடம் கொடுத்துட்ட, அவங்க ஆடு குண்டுகளா போட்டு தள்ளுறாங்கன்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ண, காங்கிரஸ் அவ அந்த அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக வேண்டி.